நிச்சயமாக ஹலால் என்பது தெளிவானதாகும், அதுபோன்று ஹராம் என்பதும் தெளிவானதாகும். وَبَيْنَهُمَا أُمُورٌ مُشْتَبِهَاتٌ لَا يَعْلَمُهُنَّ كَثِيرٌ مِنَ النَّاسِ. இவைகள் இரண்டுக்கும் இடையிலே சில சிக்கலான விடயங்கள் இருக்கும். அவைகளை பெரும்பான்மையான மனிதர்கள் அறிந்து கொள்ள மாட்டார்கள். மார்க்கத்திலே தெளிவுள்ள ஆழ்ந்த அறிவுள்ள அந்த ஆலிம்களால் தான் அவைகள் அறிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே சந்தேகமானவற்றை விட்டு யார் விலகிக் கொள்கிறாரோ, فَمَنِ اتَّقَى الشُّبُهَاتِ فَقَدِ اسْتَبْرَأَ لِدِينِهِ وَعِرْضِهِ. யார் சந்தேகமானவற்றை விட்டு விலகி ஒதுங்கி வாழுகிறாரோ அவர் தன்னையும் தன் மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொண்டவராவார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள்.